போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் காமராசர் காலனி அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உன்னி சேவரம் பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னி பரமரோ சட்ட இக்கதவும் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து யாவரும் அறிவறியாய் எமக்கழியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையார் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையம்பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நின்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகிற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மருதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அண்ணாமலையம் பெருமான் அடிமலர்கள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை நாற்பத்தி ஒன்றாவது பதிகம் திருச்சாய்க்காடு. நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயாரறிவார், சானாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டெம்பெருமாற்கே பூநாளும் தலை சுமப்பப் புகழ்நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்றேத்தப் பெறலாமே நல்வினையே. கட்டளத்த மலர்தூவி கைதொழுமின் பொன்னி என்ற தட்டளத்த புஞ்செருந்திக் கொங்கமரும் தாழ்வொழில்வாய் மொட்டளத்த தடந்தாளை முருகுயிர்க்கும் காவிரிப்பும் பட்டினத்துச் சாய்க்காட்டெம்பரமேட்டி பாதமே. நும்பைந்து புடைத்தொல்கு நூபுரம் சேர்மெல்லடியார் அம்பந்தும் வரிகழலும் அரவம் செய்புங்காழி சம்பந்தன் தமிழ் வகந்த சாய்க்காட்டுப் பத்தினையும் எம்பந்தம் எனக் கருதி ஏத்துவார்க்கு இடர்கெடுமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. வம்பானேன் தன்னை ஆண்டமாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாயும் வரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விருந்து உலகமோடுருவும் செம்பொனே சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுரை சிவனே எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே.
பெரிய புராணம். மழுவுடைச் செய்ய கையர் கோயில்கள் மருங்கு சென்று தொழுது போந்து அன்பினொடும் தொன்மறை நெறிவாழாமை முழுதுலகனையும் போற்ற மூன்றறி புறப்போர் வாழும் செழுமலர் சோலை மேவி திருப்பனந்தாளில் சேர்ந்தார். சிவஞான போதம். பசு உண்மை. உளதிலதென்றலின் எனதுடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கமறிதலின் கண்படில் உண்டி வினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா யந்திரத்தனிவினுள்ளான்மாம். சதகம். தோன்றாத் துணையே புனையே பவதுள்கடற்கு என்பொன்றோர்க்கும் இறங்கு மருட்பெரும் போதமே இங்கு இன்றார் மனையாதிய மோகமெல்லாம் விடுத்து உள் சான்றா முனையே வினையே நினிச்சார என்னே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையம்பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். வான்மிகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம்.